Hare Krishna. இன்றைக்கி நாம் வந்து ஜுலன் யாத்ரா, அதாவது ஊஞ்சல் உற்சவம் அப்படின்னா என்ன, அதோடைய சிறப்பு என்ன, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே வந்து ஊஞ்சலில் விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் நம்ம எல்லாருமே வந்து ஊஞ்சலில் விளையாண்டுருப்போம். இப்போவும் கூட நமக்கு வந்து ஊஞ்சலில் விளையாடுறதுங்கிறது பிடிச்சிருக்கும். ஸோ இது சாதாரணமான ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு நிகழ்ச்சி இல்லையா, ஊஞ்சலில் விளையாடுறது அப்படிங்கிறது. ஆனால் இந்த சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியை இதை வந்து ஒரு திருவிழாவாக கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? அதுலேயும் குறிப்பாக வந்து அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் வந்து இதை ஒரு 7 நாட்கள் நம்ம வந்து இதை ஒரு திருவிழாவாக கொண்டாடுறோம். தினமும் இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து சாயங்கால வேளையில் நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் பகவானை அழகாக வந்து அந்த ஊஞ்சலில் அவங்க வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு 7 நாள் நம்ம இந்த மாதிரி வந்து பகவானை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு 7 நாட்கள் இதை வந்து கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? சாதாரணமான ஒரு ஊஞ்சல் உற்சவம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பொதுவாக வந்து சாஸ்திர பிரகாரமே பாஞ்சராத்திர ஆகம விதிப்படி வந்து பகவானையும் தாயாரையும் சேர்த்து வைத்து அந்த ஊஞ்சல் உற்சவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாஞ்சராத்திர ஆகமம் வந்து சொல்லுது. அதனால தான் நம்ம வந்து பார்க்கலாம், திருப்பதியிலையும் நம்ம வந்து பார்க்கலாம், அங்கே வந்து ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். ஸ்ரீரங்கத்துலேயும் பார்க்கலாம், அங்கேயும் சேர்த்தி உற்சவம்னு சொல்லிட்டு ஊஞ்சலில் வந்து பெருமாளையும் தாயாரையும் ஒன்றா வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க திவ்ய தம்பதிகள். ஏன்னா நமக்கு இங்கே நமக்கு கூட வந்து அந்த மாதிரி ஊஞ்சலில் வந்து ஒரு விளையாடணுன்ற ஒரு ஆசை இருக்கும்போது அந்த மாதிரி திவ்ய தம்பதிகள் அவங்களுக்கும் வந்துட்டு அந்த உன்னதமான அந்த லீலைகளை அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கும் கூட அந்த விருப்பம் இருக்கும். அதனால் கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை நம்ம வந்து வெறுமனே அவங்கள வந்து ஒரு விக்கிரகமாக வந்து பாவிக்காமல் நிஜமாவே அந்த திவ்ய தம்பதிகள் நம்மளுடைய அந்த கோவிலில் இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க, அதனால் அவங்க எந்த மாதிரிலாம் வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கணுமோ அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு கருவியாக இருந்து அந்த சேவையை நம்ம வந்து செய்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்த நம்ம முயற்சி பண்ணணும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தமானது கிடைக்கும். பகவானுக்கு நம்ம எந்த மாதிரிலாம் வந்து ஒரு சேவை பண்ணுறோமோ அது எப்படின்னா, அது வந்து கண்ணாடியில் பார்த்து நம்மளுடைய முகத்தை நம்மளே அலங்கரிச்சுக்கிற மாதிரி. ஸோ கண்ணாடியில் பார்த்து நம்ம முகத்தை நம்ம அலங்கரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால் அழகாகக்கூடியது யார்? கண்ணாடியா இல்லை அந்த அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய நபரா? கண்டிப்பாக அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய நபர் தான். அது மாதிரி கோவிலில் பகவானுக்கு நம்ம எந்த மாதிரியெல்லாம் சேவை செய்து நம்ம வந்து பார்த்து அழகு பார்க்குறோமோ, பகவானுக்கு அந்த சேவைகள்லாம் செய்து நம்ம சந்தோஷப்படுறோமோ, அப்போது அதே மாதிரியான ஒரு ஆனந்தம் திரும்ப பகவான் நமக்கு கொடுப்பார்.
ஸோ அதுதான் வந்து அதில் முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இது என்ன வெறுமனே ஒரு சிலை தானே, இதையே வந்து இவங்க இப்படிலாம் வச்சுட்டு வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் உண்மை என்னென்னா, அங்கே பகவானுடைய அந்த திருவிக்கிரகத்துக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த சேவைகள் எல்லாமே வந்து பகவான் என்ன பண்ணுறாரு, பதிலுக்கு நமக்கு வந்து திரும்ப கொடுக்குறாரு. அதே ஆனந்தத்தை திரும்ப நமக்கு பல மடங்காக கொடுக்குறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரியான உற்சவங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டாடப்படணும். அதுலேயும் குறிப்பாக கௌடிய சம்பிரதாயத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணருடைய அந்த உன்னதமான லீலைகளில் இந்த ஊஞ்சல் உற்சவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லீலை. ஏன் இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு லீலை அப்படின்னு சொல்லணும்னு கேட்டால், இப்போது பகவான் கிருஷ்ணர் வந்து வெண்ணெய் திருடுறாரு. இந்த லீலைகள் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து பகவான் தினமும் வந்து பண்ணக்கூடிய ஒரு லீலை. நந்த கிராமத்துலேயோ இல்லைன்னா கோகுலத்திலேயோ இருக்கும்போது பகவான் இதை தினமும் வந்து பண்ணுவார். மாடு மேய்க்க போவார். தினமும் பண்ணக்கூடிய ஒரு லீலை, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு லீலை. அது மாதிரி வந்து கோபியர்களை வந்துட்டு ஒரு அவங்கள வழிமறித்து அவங்கக்கிட்ட வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான லீலைகள் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி பலவிதமான லீலைகள் பல இடங்களில் தினசரி நடந்துக்கிட்டு இருக்கக்கூடியது. ஆனால் இந்த ஊஞ்சல் உற்சவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஆச்சாரியர்கள் சொல்கிறாங்க, மொத்த விருந்தாவனத்துலேயுமே அந்த லீலை நடக்கக்கூடிய இடம் மூணே மூணு இடம் தான் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ராதாகுண்டம், ராதாகுண்டத்தில் வந்து அங்கே ஒரு ஊஞ்சல் உற்சவம் நடக்குது. அதுக்கப்புறம் காமியவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வனம், 12 வனங்கள்ல அதுவும் முக்கியமான ஒரு வனம். அந்த காமிய வனத்தில் அங்கே ஒரு குண்டத்தில் வந்து பகவான் இந்த ஊஞ்சல் உற்சவ லீலையை பண்ணுறார். அடுத்து இன்னொரு இடம் யமுனை நதிக்கரை ஓரத்தில் வந்து வர்ஷ ஹர்ஷா அப்படின்னு சொல்லி ஒரு வனம் இருக்குது. அது ஒரு உபவனம். ஸோ 12 முக்கியமான வனங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு உள்ளுக்குள்ளே இன்னும் பல உபவனங்கள் இருக்குது. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உபவனம் ஹர்ஷ வர்ஷா அப்படின்னு சொல்லி ஆச்சாரியர்கள் நமக்கு எடுத்து காட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 3 இடங்களில் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு லீலை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த லீலைகளில் கோபியர்கள் மட்டுமே வந்து பங்கெடுக்கக்கூடியது. கோபியர்கள், அவங்களுக்கு கீழே அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய மஞ்சரிகள், இவங்க மட்டுமே பங்கெடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு லீலை இது. ஸோ அதனால் இந்த லீலை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு லீலை. ஸோ இந்த லீலையில் நம்ம கவனித்தோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே வந்து எதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ராதாகிருஷ்ணருடைய அந்த ஒரு இன்பத்துக்காக அவங்க வந்து முயற்சி செய்கிறாங்க. எப்படி வந்து ராதாகிருஷ்ணரை வந்து சந்தோஷப்படுத்துறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்த அலங்கரிக்கிறதாகட்டும், அந்த இடத்துல வந்து நல்ல அழகான நாட்டியங்கள், நர்த்தனங்கள், இசைகள் வாசிக்கிறது, இசைக்கருவிகள் வாசிக்கிறது, இந்த மாதிரி பல விதங்களில் வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து ராதாகிருஷ்ணருக்கான அந்த ஒரு ஆனந்தத்தை அதிகரிக்கிறது எப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு சிந்தனையில் ஈடுபட்டு அந்த காரியங்களை செய்து அவங்க வந்து அவங்களுடைய சந்தோஷத்துக்காக வந்து முயற்சி செய்கிறாங்க. ஸோ இதுதான் எல்லா கட்டுண்ட ஜீவாத்மாக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடமை. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிருஷ்ணருடைய நித்திய சேவகர்கள். ஜீவேர சுரூபகோய் கிருஷ்ணேர நித்திய தாசா. இந்த மனிதனாக பிறந்த, மனிதனான்னு இல்லை, 84 லட்சம் வகையான ஜீவராசிகள் எல்லாருமே வந்து என்ன பண்ணணும், பகவான் கிருஷ்ணருக்கு நித்தியமான அந்த ஒரு சேவைகளை ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்மளுடைய சொரூப நிலையே. அந்த ஒரு சொரூப நிலையில் நம்ம உன்னதமான ஒரு ஆனந்தத்தை அடையிறதுக்கு இந்த லீலை நமக்கு வந்து உதவி பண்ணுது. ஸோ ராதாகிருஷ்ணருக்கு அந்த இன்பத்தை கொடுப்பதற்கான அந்த ஒரு லீலைக்கான ஒரு ஏற்பாடுகளை நாம் நம்மளுடைய கோவில்களில், நம்மளுடைய வீடுகளில் நம்ம அதுக்கான ஒரு முயற்சியை எடுக்கும்போது அதை பார்த்து பகவான் என்ன பண்ணுவார், பல மடங்கு சந்தோஷப்பட்டு அவர் நமக்கு பல மடங்கு சந்தோஷத்தை திரும்ப கொடுப்பார். ஸோ அதனால் இந்த ஒரு லீலையோடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லோருமே சேர்ந்து பகவானை வந்து எப்படி சந்தோஷப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுறது தான். அவங்க வந்து என்னைய விட வந்து ஒரு நல்ல காரியம் செஞ்சு அவங்களுக்கு பேர் கிடச்சிருமோ, அவங்களுக்கு புகழ் கிடச்சிருமோ அப்படின்னு சொல்லி யாரும் ஒருத்தரும் தனிப்பட்ட ஒருத்தர் மேலே வந்து ஒரு பொறாமை அப்படிங்கிற அந்த ஒரு குணமே இல்லாமல் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து ராதாகிருஷ்ணருடைய அந்த இன்பத்துக்காக நம்ம வந்து ஒரு சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒன்று கூடி செய்யக்கூடிய ஒரு சேவை தான் இந்த ஊஞ்சல் உற்சவம் அப்படிங்கிறது. ஸோ அதனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம வந்து பயன்படுத்திட்டு என்ன பண்ணணும், எல்லாரும் ஒன்று கூடி பகவானுடைய அந்த ஒரு இன்பத்துக்கான ஒரு செயல்களில் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் பகவான் சந்தோஷப்பட்டு பல மடங்கு நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த லீலையினுடைய இறுதியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ராதாராணி என்ன பண்ணுறாங்க, இந்த லீலைக்கு உதவி செய்த எல்லா பக்தர்களையும் எப்போதுமே ராதாராணி தான் வந்து கிருஷ்ணர் பக்கத்தில் வந்து இருந்து அவங்க வந்து அந்த ஊஞ்சல் உற்சவத்தில் இருப்பாங்க. ஆனால் ராதாராணி என்ன பண்ணுறாங்க, எல்லா கோபியர்களுமே நீங்களும் கிருஷ்ணர் கூட வந்து உட்காருங்க, நீங்களும் கிருஷ்ணர் கூட இருந்து இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ராதாராணி என்ன பண்ணுறாங்களா, அவங்க வந்து இந்த ஊஞ்சலுக்கு பின்னாடி நின்று என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாரும் உட்கார வச்சு அவங்க இந்த ஊஞ்சலை வந்து ஆடுறாங்க. ஸோ ராதாராணிக்கு அப்புறமா அஷ்டசகிகள், அஷ்டசகிகளுக்கு அப்புறமா வந்துட்டு அதுக்கடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான சகிகள், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய முக்கியமான சகிகள், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மஞ்சரிகள், இப்படி எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த முழு ராத்திரியும் வந்துட்டு பகவான் கிருஷ்ணரோட உன்னதமான அந்த ஊஞ்சல் உற்சவ லீலையை வந்து அனுபவிக்கிறாங்க.
ஸோ ராதாகிருஷ்ணர் என்ன பண்ணுறாங்க, அவங்க மட்டும் சுயமாக தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க வந்து இந்த இன்பத்தை அனுபவிக்கலை. ராதாராணி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய அந்த சேவர்கள் எல்லாரையுமே வந்து பகவானோட வந்து தொடர்பு படுத்தி நீங்களும் போய் கிருஷ்ணரோட இந்த இன்பத்தை அனுபவிங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க தன்னுடைய ஸ்தானத்தை தன்னுடைய சேவர்கள் எல்லாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த லீலை தான் இந்த ஊஞ்சல் உற்சவம். ஸோ அதே மாதிரி நாமளும் வந்து பகவானோடைய இன்பத்துக்காகன்னு சொல்லி எல்லாரும் ஒன்று கூடி எல்லாருக்கும் இந்த சேவையில் வந்து வாய்ப்பு கொடுத்து எல்லாருமே பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணருடைய அந்த கருணைக்கு வந்து பாத்திரதாரர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து முயற்சி செய்வோம். Hare Krishna. Thank you very much.